வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி மாவட்ட அச்சீவர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் சார்பாக 5வது மாவட்ட அளவிலான கராத்தே மற்றும் சிலம்பப் போட்டிகள் பண்டாரவிளையில் வைத்து நடைபெற்றது. பேராசான் சத்திரிய சிங்கம் பைல்வான் எஸ் பொன்னையா நாடார் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு 3வது மாநில சிலம்பப் போட்டியும் நடைபெற்றது. இந்த போட்டியை துவக்கி வைப்பதற்காக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan அவர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் பெருங்குளம் பேரூராட்சி தலைவர் டாக்டர் புவனேஸ்வரி சண்முகநாதன் அவர்கள் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். மற்றும் சிறப்பு விருந்தினராக பிரபல கராத்தே இயக்குனர் GM பாஷா அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர் கராத்தே டெக்னீஷியன் மற்றும் கராத்தே சங்க பொருளாளர் முத்துக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள். மற்றும் பல்லாயிரக்கணக்கான கராத்தே வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் எல்லோருக்கும் வாகை சூடியவர்களுக்கும் பொன்னாடைகளும் தங்கப்பதக்கங்களும் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிறப்பு கண்ணோட்டத்தை தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.